Hello friends, welcome back to Gold vel Official channel. இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சைனா வந்து செயற்கை சூரியன் ஒன்றை பூமியில உருவாக்கி அதுல நூறு மில்லியன் டிகிரி டெம்பரேச்சரை கிட்டத்தட்ட ஆயிரம் செகண்ட் வந்து தொடர்ந்து பயணிச்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவுல பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, சூரியன்ல அணுக்கரு இணைவு ப்ராசஸ் அப்படிங்கிறது மிகவும் அதிகமா இருக்கும். அதனால அபரிதமான ஆற்றல் வந்து அதுல வெளிப்பட்டு இருக்கு. அந்த மாதிரி பூமியிலையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சீனா வந்து ரொம்ப காலமா முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியா தான் ஒரு முக்கியமான ஃபெசிலிட்டியை உருவாக்குறாங்க பூமியில. ஆக்சுவலா இது என்னன்னா experimental advance super conductive tokamak அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஃபெசிலிட்டி உருவாக்குறாங்க. ஆக்சுவலா இது எதற்காகனா அணுக்கரு இணைவு ப்ராசஸ் பூமியிலேயே பண்றது தான். ஆக்சுவலா இதுல ஃபியூவலை வந்து எதவை வந்து பயன்படுத்துறாங்கன்னா ரெண்டு முக்கியமான கேஸை யூஸ் பண்றாங்க. அதுவும் முக்கியமா ஹைட்ரஜன் கேஸும் டியூட்ரியம், இந்த ரெண்டு கேஸையும் தான் இதுல முக்கியமா பயன்படுத்துறாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக அணுக்கரு இணைவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சைனா விஞ்ஞானிகள் நம்புறாங்க. அதற்காக இது வந்து உடனே வந்து பண்ண முடியுமான்னு கேட்டா நிச்சயமா பாசிபிள் கிடையாது. அதற்காக அதிகமான ப்ரெஷர் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி அதிக டெம்பரேச்சர் இருந்தா தான் ஒன்னோடு ஒன்று இணையும். அப்படி இணையும் போது அதிகமான ஆற்றல் வந்து வெளிப்படும். ஆக்சுவலா இந்த ஆற்றல் வந்து நம்ம வேற ஏதாவது கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம மேக்னெட்டை வந்து யூஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஆக்சுவலா அப்படி யூஸ் பண்ணா தான் அதனுடைய ப்ராசஸ் வந்து கரெக்டாக நடக்கும். இல்லைன்னா வேற ஏதாவது ப்ராசஸ் வந்து டோட்டலா மாறிடும். அதனால இதுல வந்து மேக்னெட் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த அணுக்கரு இணைவு எதற்காக முக்கியமா வந்து ட்ரை பண்றோம்னா, பூமியில அதிகமான எலக்ட்ரிசிட்டியை இதன் மூலமா உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி சைனா நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல கழிவுகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அணுக்கரு இணைவு கழிவுகள் வந்து ரொம்ப அதிகமா கிடையாது. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ரீசனுக்காக தான் இந்த மாதிரி சைனா வந்து ட்ரை பண்றாங்க. ஆக்சுவலா சைனா வந்து இந்த மாதிரி முயற்சி செய்யும் போது இது வந்து எந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குதுன்னா கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டிகிரி அளவுக்கு டெம்பரேச்சர் வந்து அது வருது. ஆக்சுவலா இது வந்து ஒரு செகண்ட் மட்டும் நீடிக்கல, கிட்டத்தட்ட ஆயிரம் செகண்ட் நீடிச்சிருக்கு. கரெக்டா சொல்லணும்னா பதினெட்டு நிமிஷம் தொடர்ந்து வந்து இது பயணிச்சிருக்கு. ஆக்சுவலா இதன் மூலமா அவர்களுடைய ப்ரீவியஸ் ரெக்கார்டையே பிரேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜஸ்ட் நானூறு செகண்ட் மட்டும்தான் நூறு மில்லியன் டெம்பரேச்சர் வந்து போச்சு. அதை விட இப்போ பெட்டரா இருந்ததாக சொல்லப்படுகிறது. இது ஒரு முக்கியமான பாசிட்டிவா சைனா விஞ்ஞானிகளுக்கு பார்க்கப்படுது. அதே மாதிரியே இவர்களுடைய லாங் டேர்ம் கோல் என்னன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுங்கிறப்போ ஒரு சின்ன ஒரு புரோட்டோடைப்பா அணுக்கரு இணைவு உலையை உருவாக்கணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐம்பது போது அதாவது இதை வந்து பிசினஸ் மாடலாவே கொண்டு வரக்கு மிகப்பெரிய முயற்சிகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய வெற்றியா தான் இதை பார்க்குறாங்க.
அதே மாதிரியே உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், சைனா மட்டும்தான் இதை பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்டா அது கிடையாது. ரீசன்ட் டைம்ல கொரியாவும் வந்து இதே மாதிரி நூறு மில்லியன் டிகிரி செல்சியஸை உருவாக்கி அவர்களும் ரீசெண்ட்ல சாதனை படைச்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து வருங்காலத்துல இந்தியாவோ உலகமோ யாரு வேணாலும் கரண்ட்டை வந்து இந்த மாதிரி வெவ்வேறு வழிகளிலும் கண்டுபிடிக்க முடியிருக்கான ஒரு முன்னுதாரணமாக தான் பார்க்குது. சயின்ஸ்ல இந்த மாதிரி புது புது டெக்னாலஜியை உலக நாடுகள் தொடர்ந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து எவ்வளவு விரைவா உலகம் முழுவது ரீச் ஆக போகுது அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அதே மாதிரியே இந்தியா வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்து புதுசா டெவலப் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.